ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மே தினத்தில் தொழிலாளருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மருத்துவர் ஐயா சார்பிலும், மருத்துவர் சின்னையா சார்பிலும், mettur சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலும் உழைக்கின்ற வர்க்க தொழிலாளர்களுக்கு வாழ்த்துக்களையும் அவர்கள் குடும்ப நலமோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். தொழிலாளர்கள் அதிகமாக மனித சக்தியை கொடுத்து வேலை செய்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு பல்வேறு விதமான உடல் உபாதைகள், உடல் நோய்கள் ஏற்படுகிறது. அதற்கு தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு உரிய நிவாரணங்கள், பாதுகாப்பு சட்டத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் தனி வாரியம் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு நிதி வழங்க வேண்டும் என்பது நான் இந்த தினத்தில் அவர்களுக்கு அரசுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன். மனித சக்தியை பயன்படுத்தி இருக்கின்ற நாடு முன்னேற்றம் அடைகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு மனித சக்தியை கொண்டு இந்த எல்லா வளத்தையும் தொழிலையும் பெருக்க வேண்டும். நீ தொழிலாளர் வேலை வாங்குறாங்க, அந்த வேலைக்கு உரிய ஊதியம் கிடைப்பதில்லை. அது உண்மையிலே வருத்தம் அளிக்கின்றது. ஆகவே தொழிற்சாலையில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் பணிபுரிய தொழிலாளர்களுக்கு நிரந்தரம் செய்ய வேண்டும். எப்போ பார்த்தாலும் தமிழ்நாட்டில் தொழிலாளர்கள் வந்து ஒப்பந்த தொழிலாளர்களை வச்சிருக்காங்க, அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதில்லை. அதே மாதிரி பணி ஓய்வு பெற்றால் உரிய அவர்களுக்கு வைப்பு நிதி போன்ற திட்டத்தை அவங்க கொடுப்பதில்லை. சில தொழிற்சாலைகள் தொழிலாளர்களை ஏமாற்றுகிறார்கள், உரிய சம்பளம் அரசு நிர்ணயிக்கிற சம்பளமே கொடுப்பதில்லை. ஆகவே தொழிலாளர் தினத்தில் இந்த தமிழ்நாடு அரசையும் இந்த தனியார் தொழிற்சாலை நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்வதெல்லாம் அவர்களுக்கு உரிய ஊதியம் வழங்க வேண்டும், அவர்களுக்கு மருத்துவ வசதி செய்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு மாதம் ஆனால் அந்த டைமுக்கு ஒன்று டு அஞ்சுல சம்பளம் கொடுக்கணும், இன்சூரன்ஸ் வழங்கணும், தொழிலாளர்களை ஏமாற்றும் தொழிற்சாலையை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே மனித சக்தியை கொண்டு இயங்கி வரும் நம்ம தமிழ்நாடு தொழிலாளர் முன்னேற்றத்திற்கு அரசு முதன்மை கடமையாக அவர்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று தொழிலாளர் தினத்தை அந்த தொழிலாளர் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்து கோரிக்கையை வைக்கின்றேன்.